கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலம் மூன்றாவது வார்டு சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா சின்னவேடம்பட்டியில் உள்ள கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலம் மூன்றாவது வார்டு சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா தூய்மை பணியாளர்கள் கொண்டாடினர். இந்நிகழ்வில் கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலம் தூய்மை பணியாளர்கள் மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கவிதா சவுந்தரராஜ் மற்றும் மண்டல சுகாதார அலுவலர் ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் கேக் வெட்டி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராமமூர்த்தி, ஏ இ உத்தமன் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் லோகநாதன் அரவிந்த், விஜயகுமார், ரமணீஸ் மயூரி குடியிருப்போர் சங்க நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். முக்கிய நிகழ்வாக சின்ன வேடம்பட்டியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு குழந்தைகளுக்கு எடை பார்க்கும் கருவியை தூய்மை பணியாளர்கள் தனது சொந்த செலவில் இலவசமாக இம்மருத்துவமனைக்கு மண்டல சுகாதார அலுவலர் ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் வழங்கினர். மகளிர் தின விழாவை முன்னிட்டு கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலம் தூய்மை பணியாளர்களுக்கு ஆடல் பாடல் விளையாட்டுப் போட்டிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் தூய்மை பணியில் சிறந்து பணிபுரிந்தவர்களுக்கு சிறந்த பரிசுகளும் வழங்கப்பட்டன. விழாவிற்கான ஏற்பாடுகளை சுகாதார மேற்பார்வையாளர் சரவணன், ஒருங்கிணைப்பாளர் தேன்மொழி மற்றும் கருப்புசாமி ஆகியோர் செய்திருந்தனர்.
இந்த வண்டி மட்டும் யாருங்க?